ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து எங்கள் மாமாவோட தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கோம். வெள்ளரி விவசாயம் பண்ணுற தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இது மாமாவோட தோட்டம் தான். இந்த தோட்டம் மாமா வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் வந்து இந்த வெள்ளரி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 சென்ட் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நட்டுருக்கிறாரு. எவ்வளோ வருமானம் வருது, உண்மையிலே லாபமாக நட்டமா அப்படின்றத இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. டேஸ்ட் வந்து சப்புன்னு இருக்குங்க. ஆமாம், இப்போ வெள்ளரி சாகுபடி பண்ணியிருக்கிறீங்கல்ல, இப்போ அது ஆரம்பத்திலிருந்து கடைசி அறுவடை பண்ணுற வரைக்கும் என்னென்ன பண்ணணும், எவ்வளோ இடம் நீங்கள் நட்டுக்கிறீங்க, எவ்வளோ விதை ஆச்சு, எவ்வளோ செலவாச்சு, எத்தனை நாள்லேருந்து வந்து இது காய்ப்பு வருது, இது லாபமா நட்டமா கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம். ஆமாம். ம். ஆம். நஷ்டமா.
ம்
இது நட்டு ஒரு மாதம் ஆகிடுது.
ம்
நட்டு ஒரு மாதம் ஆனால் தான் இப்போ சரக்கே வரும். இது வரைக்கும் ஒரு மாதம் பராமரித்தோம்னா அப்புறமேல்ட்டு ஒரு 1.5 மாதம் நமக்கு காய் வரும்.
ம்
டெய்லியும் அறுக்கலாம், இல்லை ஒன்று விட்டு அறுக்கலாம்.
ம்
நாங்கள் ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு தான் அறுக்கிறோம்.
ம். எவ்வளோ இடம் நட்டுக்கிறீங்க நீங்கள் இப்போ?
30 சென்ட்டு
எவ்வளோ விதை ஆச்சு இதுக்கு?
9,000. அதுக்கு முன்னே ஒரு 1000 வேற வந்து ஒரு பாக்கெட்டு வந்து 1000 ரூபாய்னாங்க.
ம்
ஆனால் இப்போ 2 வருஷமாக ரேட்டு கேட்கல, அதே ரேட்டு என்னன்னு தெரில.
ம். ஆக மொத்தம் ஒரு விதை ₹1 கணக்கு.
ஒரு விதை 1 ரூபா.
ம்
9,000 வேற வந்து 9,000 ரூபா.
ம். இதுக்கு செலவுலாம் எப்படி?
செலவு உரம் ஊரியா கொம்பு என்ன தேவையோ இதுக்கு தேவையான பொருள் பூரா அவங்களே கொடுத்துட்றாங்க.
ம்
காய் அறுக்கிறதுலேருந்து இது கொம்புலேருந்து இது பராமரிக்கிறதுக்கு உரம், இது என்ன வேப்ப எண்ணெயா இல்லை வேப்பம் புண்ணாக்கு, அது என்ன உரமோ அனைத்தும் அவங்களே கொடுத்துட்றாங்க.
ம் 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 ம்
நம்ம அதை வச்சு பயிர் பண்ணிக்கின்னு அறுவடை செய்ய வேண்டியது தான்.
ம். இப்போ எத்தனை நாள்லேருந்து காய் ஸ்டார்ட் ஆகுது இது?
நட்டு ஒரு மாதம் ஆச்சு, 30 நாள் ஆனால் அப்புறமேட்டு காய் ஸ்டார்ட் ஆகிடும்.
ம். ஆரம்பத்தில் எவ்வளோ காய் வரும், முடியிற ஸ்டேஜில் எவ்வளோ காய் வரும், ஒரு நாளைக்கு எவ்வளோ காய் அரைப்பீங்க இதில்?
ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு நாளைக்கு வந்து ஒரு 5 கிலோ 10 கிலோ தான் வரும்.
ம்
ஒரு 2-3 நாளைக்கு குறவாக தான் வரும்.
ம்
அப்புறம் ஒரு 10 நாள் ஆச்சுன்னா ஒன்று விட்டு ஒரு நாள் அறுத்தோம்னா ஒரு 50 கிலோ வரும்.
ம்
இது டெய்லி அறுத்தோம்னா 50 கிலோ வரும். ஒன்று விட்டு ஒரு நாள் தான் 100 கிலோ வரும்.
ம்.
சராசரி ஒரு நாளைக்கு 50 கிலோ கணக்கு பண்ணிக்க வேண்டியது தான்.
50 கிலோ.
ஆ.
இப்போ அறுவடை எத்தனை நாளைக்கு அறுவடை வரும் இது?
செடி வந்து நோய் இல்லாத இருந்து அந்த அசம்பு கிசம்பு உட்காராத இருந்தால் 1.5 மாதம் வரும்.
ம்.
எதனா நோய்க்கு தாக்கிடுச்சுன்னா ஒரு மாதம் தான் வரும்.
ம். அதாவது 30லேருந்து ஒரு 45 நாள் வரைக்கும் அறுவடை பண்ணலாம் இதில்.
ஆ பண்ணலாம்.
ம். காயோட ரேட்லாம் எப்படி இதில்?
4 ரகமாக பிரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ரகம் வந்து 45 ரூபா, ரெண்டாவது ரகம் வந்து 25 ரூபா, மூணாவது ரகம் வந்து 13 ரூபா, நாலாவது ரகம் வந்து 5 ரூபாயோ இல்லைன்னா தெரில 3 ரூபான்னாங்க.
ம். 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 ம்.
அதான் 4 ரகமாக பிரிக்கிறாங்க.
ஃபஸ்ட்டு குவாலிட்டி காய் தான் இங்கே விலை அதிகம்.
விலை அதிகம்.
எங்கே காமிங்க, என்னென்ன ஃபஸ்ட்டு குவாலிட்டி?
இந்த இது பாரு ஃபஸ்ட்டு குவாலிட்டி, இதான் 45 ரூபா.
ம்.
இந்த சைஸாக இருக்கிறதுலாம் 25 ரூபா. இது
ம்.
அது 25 ஆச்சா. தகுது பாரு. இது வந்து 13 ரூபா.
ம். ம்.
இது வந்து 4 ரூபா, 3 ரூபா.
ஓஹோ! அப்போது முன்னாடி இருக்கிற சின்ன காய் விலை அதிகம்.
ம் ஆமாம்.
அது ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இப்போ சைஸ் பெருக்க பெருக்க அது ரெண்டாவது தரம், மூணாவது தரம் அந்த மாதிரி வருது.
அதான் ஜலிச்சிடுறாங்க, ஜல்லடை போட்டு ஜலிக்கிறாங்க.
ம்.
ஜலிச்சு தான் அதை பிரிக்கிறாங்க.
காய் சைஸுக்கு தான் காசுங்க.
ஆமாம்,
ம். உண்மையிலே லாபமா மாமா இது?
லாபம்தான்,
ம்.
லாபம்தான்.
ம்.
கஷ்டப்படணும். ஆனால் சாதாரணமாக இருந்துட முடியாது. மற்ற பயிர் மாரி வச்சுட்டு நாளைக்கு செய்யலாம் நீ செய்யலான்னு செய்ய முடியாது.
ம்.
அதுலேயே நோண்டணும்.
ம்.
பால் மாதிரி விட்டுட்டுனா பெருத்து போடும் காய். பெருத்துச்சுன்னா ரேட்டு கிடையாது.
ம். இப்போ இந்த 30 சென்ட்டுக்கு எவ்வளோ வருமானம் எடுப்பீங்க இதில்?
30 சென்ட்டுக்கு நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு எடுத்தால் ஒரு 60,000 50,000 தான் கைக்கு வரும். எல்லாம் செலவுலாம் போவோம்.
செலவுலாம் போக.
ஆமாம்.
என்ன செலவு?
இப்போ இந்த நட்டை விதை செலவு, மருந்து, உரம், ஊரியா, இது உரம், பொட்டாசு எல்லாமே அவங்களே கொடுத்துட்றாங்க.
ம். ம்.
அது பூரா கைச்சின்னு கொடுக்குறாங்கல்ல,
ஓ! இப்போ மருந்தெல்லாம் வந்து நீங்கள் வெளியிலேருந்து வாங்கிட்டு வரீங்களா? அவங்களே கொடுத்துட்றாங்களா?
அவங்களே கொடுத்துட்றாங்க. நாங்களாம் எந்த மருந்து வாங்க வேண்டிய வேலை கிடையாது.
இப்போ விதை யார் கொடுக்குறாங்களோ ஏஜென்ட்டு, அந்த ஏஜென்ட்டே வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிறாங்க.
எல்லாத்தையும் அவங்களே கொடுத்துட்றாங்க.
ம்.
அது என்ன பூச்சி அடிக்குது என்னன்றதை அவங்களே வந்து பார்த்து கட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அவங்க சொல்கிறபடி நம்ம மருந்து அடிக்கணும்.
ம். இப்போ தண்ணியெல்லாம் எத்தனை நாளைக்கு ஒருக்கா இது கட்டுறது இது?
தண்ணி வந்து ஒரு 5 நாளைக்கு 6 நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி பாய்ச்சணும்.
ம்.
அப்போ தான் அந்த காய் வதங்காத வரும்.
ஓ!
இப்போ வெள்ளிக்கிழமை தண்ணி கட்டணும், நேற்று விசாகக்கிழமை கட்டணும்னா
ம்.
அடுத்து புதன் செவ்வாயில் கட்டிடணும்.
ம்.
6 நாளைக்குள்ளே ஒரு தண்ணி கட்டிடணும்.
ம். வாரத்துக்கு ஒரு முறை.
ம்
ம்.
வெயில் ஜோராக அடிச்சிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சுருக்காக கூட கட்டி ஆகணும்.
ம்.
ஏன்னா வதங்கிடுச்சுன்னா காய் வராது.
ம்.
இப்போ மாமா இது எங்கே ஏற்றுமதி ஆகுது? இல்லை உள்ளூர்லேயே சேல் ஆகுதா? வெளிநாட்டுக்கு போகுதா இது?
அது வெளியில் தான் போகுதுன்றாங்க, நமக்கு தெரில. ஆக மொத்தம் வெளியில் தான் போகுதுன்றாங்க.
ம். ம். இப்போ நீங்கள் எதுவும் சாப்பிட்றீங்களா இது?
நாங்கள் அதிகமாக தான் சாப்பிட மாட்டோம், சாப்பிட்றது கிடையாது.
ம்.
நம்ம இது என்ன சாம்பார் வச்சு சாப்பிட்லாம்.
ம்.
மற்றபடிக்கெலாம் தேவைக்கிறவங்க யாருன்னா ஒருத்தர் ரெண்டு பேரும் பெரிய காயாக இருந்தால் என்ன ரெண்டு ஒருத்தர் கடிச்சு சாப்பிடுவாங்க.
ம்.
அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல.
ம். ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் எவ்வளோ நேரம் காய் அறுப்பீங்க இதில்?
காலையில் ஒரு 9 மணிக்கு வந்தோம்னா 1 மணி வரைக்கும் இருப்போம். அவர் சாப்பிட்டு வந்து மணி ஒரு 3 மணிலேருந்து ஒரு 5 மணி வரைக்கும் இருப்போம்.
ம். ம். காய் வர்றதுக்கு தகுந்து. ம். நான் காய் அறுக்கிறியா?
ஆ, காய் அறுக்குறோம்.
ஆ. ஒரு நாளைக்கு எவ்வளோ காய் அறுக்கிற நீ?
ஒரு நாளைக்கு 100 கிலோ 50 கிலோவா அரைப்போம். காய் அதிகமாக வந்தால் 100 கிலோவா.
நீ ஒரு ஆள் மட்டுமா?
ரெண்டு ஆள் அறுக்குறோம்.
ஒரே நாளில் ஃபுல்லாக அறுத்துட்றீங்களா காய்?
ஆள் வச்சாக்கா ஒரே நாள் அறுத்துடலாம்.
ம்.
வைக்கலைன்னா நாங்கள் ரெண்டு பேரும் அறுத்துருவோம்.
ம்.
பாதி தான் அறுப்போம்.
ஏன் சொக்கா க்ளவுஸ் எல்லாம் பயங்கரமாக போட்டுக்கிறீங்க? என்ன அது இல்லாமல் அறுக்க முடியாதா இது?
பக்கா போடலைன்னா சொனை கைக்கு போட்டுன்னு தான் இருக்கணும்.
ம். க்ளவுஸ் போட்டால் தான் அறுக்க முடியும் இது.
க்ளோஸ் போட்டால் தான் அறுக்க முடியும்.
எல்லாம் முள் மாதிரி இருக்குதாட்டுங்குது மேலே.
ஆ, அப்படியே பொக்கும். அதுக்காக சொனை, அதனால போட்டுன்னு தான் இருக்கணும்.
ம். இப்போ ஆள் வைக்காமல் மாமா நீங்கள் ரெண்டு பேருமே வேலை பார்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
வெளியாள் வச்சா காசு காலி ஆகிடும். ஆ.
ஆ,
ம். கூலி ஆள் வந்தால் கூட நம்ம அறுக்கிற மாதிரி அறுக்க மாட்டாங்களே. ஆ. ம்.
அவங்க வந்தால் ஒரு 10 கிலோ கூட அறுக்க மாட்டாங்க. அது கேட்குறேன்.
ம்.
டைம் ஆகிடுது. ஒரு 10 மணிக்கு வராங்க.
ம்.
அப்புறம் மணி 1 மணிக்கெலாம் கோரி கொண்டு போயிடுறாங்க.
ம்.
அவ்வளோ தான் முடிஞ்சு போச்சு. செல்லு கையிலே வச்சுக்கிறாங்க.
கோரி போகிறோம்.
ம்.
அப்படியே 1 மணி ஆச்சா இதுக்கு மேல்ட்டு ஒரே பிடிச்ச மாதிரி கூட ஏற மாட்டாங்க.
ம். ம்.
விட்டுட்டு போய்க்கினே வந்துடுறாங்க.
ம்.
அதுக்கே ஆளே கூப்பிட்றதில்ல.
ம்.
முடிஞ்ச வரைக்கும் அறுத்துடலாம் நம்மளே.
ம். மாமா, உண்மையிலே இது லாபகரமான தொழில் தானா இது?
ம்,
இந்த விவசாயம் லாபம் தானா?
லாபம்தான். ம், கஷ்டப்படணும்.
ம். ஆ.
ம் ம் இல்லைன்னா கஷ்டம்தான்.
உழைச்சா பலன் இருக்குது. கஷ்டம்தான்.
ஆளை வச்சு அதிகமாக வேலை வாங்கினா கூலி ஆளுக்கும் அதுக்கும் கொஞ்சம் டிமாண்டாக தான் இருக்கும்.
ம். ம்.
சொந்த உழைப்பு இருக்கணும்.
ம்.
10 ரூபா லாபம் கிடைக்கும்.
ம்.
நீ ஆளை வச்சுன்னா அவங்களுக்கு கொடுத்துட்டு லாபம் இல்லைன்னு பார்க்க வேண்டியதாக இருக்கும்.
ஆ. இப்போ வருஷத்துக்கு எத்தனை முறை இது பயிர் பண்ணுறீங்க மாமா?
ஒரே டைம் தான்.
ஆ.
நாங்கள் ஒரு டைம் மேலே பண்ணல. மற்றவங்க அவங்களும் வெளியில் இருக்கிறவங்க கூட யாராவது சொல்லிக்கிறாங்க, வேறு ஆளுங்க பண்ணுறாங்கன்னு.
ம். ம். ஆ.
கொம்பு இல்லாத நான் அப்படியே தர காயாக எடுக்கிறது.
ம்.
நமக்கு அப்போ தண்ணி இல்லைன்ட்டோம்.
ம்.
ஆடி மாதத்தில் போடலாம் நாங்கள்.
ம்.
ஆடி மாதத்தில் நமக்கு தான் தண்ணி டிமாண்ட் ஆச்சு.
ம்.
நாங்கள் போடல.
இது பைசா எப்படி மாதம் மாதம் கொடுத்துருவாங்களா இல்லை ஒரு ட்ரிப்பு முடிஞ்சாதானா இது?
இந்த ட்ரிப்பு முடிஞ்சால் தான்.
இப்போ இந்த மொத்தம் ஒரு 45 நாள் 30 நாள் அறுவடை பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் வந்து செலவெல்லாம் போக கழிச்சிட்டு கொடுத்துருவாங்க.
ஒரு கழிச்சிட்டு அது ஒரு 3 மாதம் ஆகிடும் காய் காசு வர.
3 மாதம் கழிச்சு தான் காசு வரும்.
ஆமாம்,
இப்போ கிட்டத்தட்ட நட்டதுலேருந்து ஒரு 5லேருந்து 6 மாதம் ஆகும் கை காசு வரும்.
ஒரு 5 மாதம் ஆகிடும்.
அப்போ உழைச்சா உண்மையில லாபம் தான் மாமா இது.
உழைச்சது லாபம் தான், உழைக்கலன்னா கஷ்டம்தான்.
ம். <laughs>